முன்னால் கடல் பின்னால் சமூகம் சொன்னது மூசா அழிந்து விட்டோம் கைவிட்டு விட்டீர் உண்மை நம்பி ஏமாற்றி விட்டீர் மூசா சொன்னார் அந்த இருளிலிருந்து இருந்து வெளியேறுவதற்கு அவர் சொன்னார் ஒருபோதும் அல்ல ஒருபோதும் அல்ல என் இறைவன் என்னோடு இருக்கிறான் அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்னை படைத்தவன் அவன் இந்த இடத்தில் நிறுத்தியவன் அவன் அவன் தான் எனக்கு வழிகாட்டுவான் இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் நெருப்பில் வீசப் போகிறார் அவருக்கு தெரியாது அந்த நெருப்பு குளிர்ச்சியாகும் என்றெல்லாம் இந்த நெருப்போடு இந்த நெருப்புக்கு பிறகு நான் வாழ்வேனா இல்லையா என்று கூட வீச போகிறோம் இப்ராஹிமே பயந்து எனக்கு போதுமானவன் அந்த வார்த்தை ஆக்கியது நெருப்பை அந்த நெருப்பை படைத்தவன் சொன்னான் குளிராக்கு இப்ராஹிம் இது போன்ற நிலைமைக்கு ரப்பு எல்லாரையும் கொண்டு வருவான் எதை முடிவெடுக்கிறாய்

அல்லாவின் நம்பிக்கை அல்லா உறுதிப்படுத்தும் போது நாம் யார்